வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பா அந்த அம்மா வந்து இந்த ஒரு அரிசின்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வந்தாங்க. அவக்கு நன்றி. பின்னுக்கு நிற்கிற அவக்கத்தில் வர்றா. இப்போ நாங்கள் மந்திராலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் ரோட்டு சூப்பராக இருக்கு. நாங்கள் வந்து
நாங்கள் கர்நாடகாவில் தான் இங்கே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு.
பிறந்து வளர்ந்தது எல்லாம் இங்கேயோ.
ஆமாம்.
உங்களோட தாத்தாவேல்
அப்படின்னா புரியல. இப்போ இது ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆச்சு நாங்கள் ஆட்டோ ஓட்டுறதுக்கு.
இது மட்டுமா? ஆ, வேறு என்ன தொழில் செய்றீங்க?
விவசாயம் செய்வோம்.
விவசாயம். இப்போ எல்லாரும் அந்த அஞ்சு அஞ்சு ஏக்கர் அந்த இதா எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தமிழ் ஒரு நாலஞ்சு பாஷை பேசுவோம்.
ஆ அப்படி நல்லா நல்லா வாரேன்.
ஆ பேசுவோம், நாலு லாங்குவேஜ்.
ஆ மந்திராலயம்னு சொல்கிற ஒரு ஊருக்கு போக போகிறோம். அங்கே வந்து கோயில் இருக்கா, ராகவேந்திரா கோவில். அங்கட அண்ணாச்சி தான் கூட்டி கொண்டு போகிறார். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இந்த சீட்டு கிடச்ச மாதிரி தான் புரிவாசு விட்டு முழு பேரும் இஞ்சால சீட்டு பிடிக்காது வர்ற பாடு.
ಏನ್ ಆನೆತಾ? Karnataka Sarkar given useless schemes, not for men.
அப்பா. He's my YouTube follower. So now, yeah, thank you.
Hmm very happy to see you. Maybe I come or not Sri Lanka, I just seen you.
Coming. வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க. லேடிஸாக தான் வந்துட்டே இருக்கிறாங்க. எங்க
ಅರ್ಧ ತಾಸು ಹಂಗೆ ಬರದೇ ಬರೋದು.
வந்து வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க.
ಐವತ್ ಜನ ಬಸ್ ಒಳಗೆ ಇನ್ನೂರು ಜನ ಬರಾಕತ್ತಿಲ್ಲಲ್ಲ.
ஓ நான் stop.
Fifty seats only two hundred.
இது என்ன பப்பா இதுல இருக்கா?
வாங்க உட்காந்துருங்க.
என்ன பகுடியண்டா? இப்ப நான் பஸ் ஏறினாங்களோ ஏறி இது இந்த ஆளை நம்பி ஏறினா இந்த ஆள் கொண்டு வந்து இன்னொரு இடத்துல ஒரு அக்கி விட்டுட்டு இங்க இருந்து இன்னொரு பஸ் எடுக்கணுமா? வந்து கர்நாடகா இல்லையா திருச்சியா மட்டும் இப்ப கதையை மாத்துறாரு. வீட்டை போயிட்டு பிளான் பண்ணி படி வருவோம். ஓகேயா? பார்ப்போம். நான் கேட்டா சொல்லுவேன் பிளான் போவோம், அப்படி செய்வோம் வாங்க. என்னாலே போகிற டயர்ட் ஆயிரும் ஐயா.
ராய்ச்சூர்ல பார்ப்போம். மொத்தம் இல்லைன்னா ரிட்டனு.
ஏன்டா இனி கோவா போகிறது பிளானுகள் பண்ண வேணும். டயர்டு இருக்கு, ரூம் புக் பண்ண வேணும். பஸ் வருது.
ராய்ச்சூரா?
என்னவா ஒரு ஒரு கண்ணு
அப்போ நான் இப்படி க கன்றாவியாக இருப்பேனப்பா. சேலையும் கிளையும் மருந்து கட்டிக்கிட்டு எந்த ஊருக்கார இப்படி இருக்காங்கன்னு சொல்லக்கூடாதா?
பார்த்தீங்கன்னாண்டா அந்த பா அந்த அம்மா வந்து இந்த ஒரு அரிசின்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வந்தாங்க. அவக்கு நன்றி. பின்னுக்கு நிற்கிற அவக்கத்தில் வர்றா.
வயலுக்கு போய் பார்ப்போம் என்ன. அப்பு சுட்ட தோசை, விதம் விதமான சாப்பாடு. இப்போ நாங்கள் மந்த்ராலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் ரோட்டு சூப்பராக இருக்கு. வணக்கம், யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ வந்து இந்த அண்ணன் இந்த ஆட்டோவில் வெள்ளாரிக்கு வெள்ளாரி நகரத்துக்கு போய் அங்கே இருந்து வந்து ராகவேந்திரா கோயில்னு சொல்கிற இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு தான் வந்திருக்கிறோம். வெயிலுண்டே கொஞ்சம் கூட நேற்று மழை பெஞ்சது. என்ன கதைச்சு பார்ப்போம். வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
உங்களோட ஆட்டோவை பற்றி சொல்லுங்க, உங்களை பற்றி. எவ்வளோ ஆழம் கர்நாடகாவில் கர்நாடகாவுக்கு வந்து
நாங்கள் கர்நாடகா தான் இங்கே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு.
பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கேயோ?
ஆமாம்.
உங்களோட தாத்தாவேல் த தமிழ்நாடு ஓ பர்மாவா?
அப்படின்னா புரியல.
நீங்கள்
நாங்கள் பர்மாலேருந்து வந்து, நாங்கள் தமிழ்நாடு தான், ப பட் தம் பர்மாலேருந்து வந்து இங்கே செட்டில் ஆகிருக்கோம்.
ஆ செட்டில் ஆகிருக்கீங்க. எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட வந்து? எத்தனை தலைமுறை?
இங்கே வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஐம்பது வருஷத்துக்கு மேலே.
ம்.
இந்த ஆட்டோ இது மட்டுமா?
இப்போ இது ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆச்சு நாங்கள் ஆட்டோ ஓட்டுறதுக்கு.
ஆ, வேறு என்ன தொழில் செய்றீங்க?
விவசாயம் செய்வோம்.
விவசாயம். இப்போ எல்லாரும் அந்த அஞ்சு அஞ்சு ஏக்கர் அந்த இதா
ஆமாம் ஆமாம் ஆமாம். அஞ்சு ஏக்கர் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
அந்த அஞ்சு அஞ்சு ஏக்கரில் விவசாயம்.
நீங்கள் இந்த இங்கேருந்து பெல்லாரி அந்த ரூட் மட்டும்தான்
இந்த சிந்தனூர் டு பர்மா கேம்ப்னு சொல்லிட்டு
வருமாக்கு. இந்த ஆட்டோவில் எத்தனை பேர் ஏற்றலாம் குறைஞ்சது?
இதில் ஒரு நாங்கள் பதினெட்டு இருபது பேர் வரலையும் இருக்கோம்.
பதினெட்டு பேரோ? எங்க மேலையுமா இல்லை கீழே எல்லாரும்?
கீழே உள்ளேயே தான்.
இதில் காணுமா அது?
ஆ
ஆ, பின்னுக்கு விருப்பினம்.
ஆ
சரி சரி சரி. இருக்கிற பாருங்க. இதெல்லாம் கர்நாடகா வீடா?
ஆ இதெல்லாம் கர்நாடகா தான்.
ஆ
கர்நாடகாவில் வந்து நல்லா இங்கேயே நாங்கள் படித்து இங்கேயே செட்டில் ஆகிட்டோம்.
ஆ ஆ
அப்பா அம்மாலாம் பர்மாலேருந்து வந்தவங்கெல்லாம் இறந்துட்டாங்க.
ஆ
இப்போ நாங்கள் தான் இருக்கோம்.
ஆ.
எங்கள் தலைமுறை தான் இருக்குது.
உங்களுக்கு என்ன உங்களோட குடும்பம் பிள்ளைகள்
பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க.
எங்க இங்கேயோ வெளியில?
ஒன்று கல்யாணம் சென்னையில் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டோம்.
ஆ
இங்கே த இங்கே தான் ஒருத்தன் இருக்கான்.
ஆ. எல்லாம் இப்போ இளம் இளம் மாக்கள் எல்லாம் வெளியில போயிடுவா?
இல்லை இங்கே தான், இதே தான்.
தோட்டம் விவசாயம்.
ஆ இதே தான்.
நீங்க படிப்பு பள்ளிக்கூடங்கள் எப்படி?
இல்லை கர்நாடகா படிப்பு தான். நானும் படித்தது கர்நாடகா படிப்பு தான்.
அப்ப தமிழ் எப்படி நீங்க பழகினீங்க?
தமிழ் ஆ எல்லாம் தெரியும்.
எழுதி வாசிக்க தெரியுமா? நீங்களா பழகினீங்களா பள்ளிக்கூடத்தில் பழகினீங்களா?
இல்லை நாங்களாக பழகிக்கிட்டது. ஏன்னா நாங்கள் கன்னடா தான் படிச்சிருக்கோம்.
ஆ ஆ.
பட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தமிழை
தமிழ் இப்போ ஃபுல்லா எல்லாம் எழுதி வாசிப்பீங்க
நாங்கள் கன்னடா, ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் ஒரு நாலஞ்சு பாஷை பேசுவோம்.
எல்லாம்? ஆ, அப்படி.
ஆ பேசுவோம்.
நல்லா நல்லா
நாலு லாங்குவேஜ் பேசுவோம்.
சரி.
நீங்களும் அங்கே இருந்தீங்கன்னா அதை கற்றுக்கலாம்.
அது அது சரி, உண்மைதான்.
ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி அண்ணா.
நான் ஒரு முறை ஸ்ரீலங்கா வந்திருக்கேன்.
வந்துடுறீங்களா? எந்த இடத்துக்கு வந்துடுறீங்க?
நான் ஏர்போர்ட்டில் தான் இருந்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு திருப்பி மலேசியாவுக்கு போயினோம்.
ஆ ஆ டிரான்சிட்டு டிரான்சிட் டிரான்சிட் ஏர்போர்ட் போய் போகிறது.
ஆ புரியலை. அங்கே வந்து Chennai to Sri Lanka, Sri Lanka to இது மலேசியா.
ah Malaysia. அதான் டிரான்சிட் டிரான்சிட்.
வேலைக்கு வேலைக்கு போனோம்
ஆ சரி சரி. அது எப்போ இப்போவோ?
ரெண்டாயிரத்தி அஞ்சில்.
ஆ
அப்புறம் வரும்போதும் ஸ்ரீலங்காவில் வந்து இருந்துட்டு ஒரு ரெண்டு நாள் அங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
மழை டைமு, பைலட்டு பிளேன் எடுக்க முடியாதுன்ட்டாப்புல, அதனால அங்கே ரெஸ்ட் எடுக்க மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்புறம் அவுட்டர்லாம் போய் சுற்றி பார்த்தோம்.
ஏர்போர்ட். ஆ விட்டவங்க.
ஆ பாஸ்போர்ட் இருந்து அவுட் பாஸ் போட்டுக்கிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
ஆ ஆ நல்லது.
நாங்கள் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் போனோம்.
எந்தெந்த சுற்றி பார்த்துறீங்க?
ஆ ஆ
எந்தெந்த இடம் சுற்றி பார்த்த நீங்கள்?
ஏர்போர்ட்டுக்குள்ளேயே தான், ஏர்போர்ட் பக்கத்துலேயே தான், ரொம்ப தூரத்தெல்லாம் போக விடலை, எங்களுக்கு அலௌடு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
சரி. ஆ
அங்கேயே ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே நடந்து தான் சும்மா அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு ஹோட்டலில் கிட்டலாம் சாப்பிட்டுட்டு.
அது நடந்து. ஆ ஆ ஆ
ஆனால் அங்கே இருக்க அரிசிலாம் நம்ம சாப்பிட முடியல, பெரிய பெரிய அரிசி.
அங்கே இப்படி பெரிய வித்தியாசமா நல்ல அரிசி தான் சின்ன.
இங்கே வந்து நைஸான அரிசி.
அங்கே கொஞ்சம் காட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கருப்பரிசி சிவப்பரிசி இருக்கா?
அங் ஆ ஆ ஆ நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க, அது உங்களுக்கு அங்கே பழகிருச்சு.
நாங்கள் அதான் சாப்பிட்றது. பழைய பழைய.
எங்களுக்கு அது பழகலை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ
மூணு நாள் எப்படா சாப்பிட்றது அப்படின்னு. அப்புறம் இருந்தாப்புல எங்களுக்கு ரூமுக்குமெல்லாம் போட்டல, ஹோட்டல்லாம் அங்கே இல்லை, எங்களை அவுட்டரில் போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால நாங்கள் வெளியே தான் போய் சாப்பிட்டுக்கிட்டு வெளியே தான் இருந்தோம்.
சரி சரி.
ஆனால் படுக்கிறதுக்கு உள்ளே வந்துக்கலாம் ஏர்போர்ட்டுக்குள்ளே.
ஆ
பகலானோன்னா நாங்கள் வெளியே போயிடணும்.
ஆ ஓ
மிலிட்ரி எங்களை அனுப்பிடுவாங்க. அவங்க பாதுகாப்புல தான் எங்களை வச்சுருந்தாங்க.
ஆ ஆ இப்போ இந்த நிலம் எல்லாமே என்ன விலை போகும் இங்கே லேண்டு?
பிளாட்டா
ஓ இந்த இந்த லேண்டு லேண்டு
இங்கெல்லாம் நெல் விவசாயம்,
என்ன ப்ரைஸ் விலை போகும்? ஏக்கர் ஏக்கர் என்ன ப்ரைஸ்?
நெல் நெல் ப்ரைஸ் இது நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம்.
ஒரு ஏக்கரா?
ஆ ஒரு ஏக்கர்.
அப்படி விலையோ?
ம்
ஆ நெல் மட்டும் தானே போடுறவ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேற வேற.
நெல், துவரை, கரும்பு எல்லாம் எல்லாம் விவசாயம் பண்ணுவோம்.
ஆ
இப்போது விவசாயம் வேலை இல்லை, அதனால நாங்கள் இது.
ஆ ஏன் என்ன போகிறதுக்கா? போகிறதுக்கு செய்கிறீங்க. நெல் வெட்டியாச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
விவசாய வேலையில இதான் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்தால் தான் பார்ப்பீங்க. ஆ உங்கள் நெல் போட்டுருக்கோண்ணே.
ஆ இதெல்லாம் நெல் காய வச்சுருக்காங்க, மழையில் நனைஞ்சிருச்சு, காய போட்டிருக்காங்க.
ஆ ஆ இது என்ன விலை போகுது ஒரு மூட்டையா? என்ன அப்படி?
ஒரு இங்கே வந்து எழுபத்தஞ்சு கேஜி ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு எழுபத்தஞ்சு கேஜிக்கு.
ஆ ஆ எழுபத்தஞ்சு கேஜி.
ஆமாம் ஆமாம்.
ஓ
அது தமிழ்நாடு மாதிரிலாம் குவிண்டல் குவிண்டல் கணக்கெலாம் கிடையாது.
ஆ ஆ
இங்கே வந்து எழுபத்தஞ்சு கேஜி.
ஆ
ம்
இந்த ரூட்ல போலீஸ் எல்லாம் நிற்காதானே?
ஆ ஆ நிற்பாங்க.
பாலீஸ் போலீஸ்.
பால் டைரி, மில்க் டைரி பாருங்க பெருசு.
நான் வந்து திருச்சி. நீங்க ஃபோன் அடிங்க, நான் வாரேன்.
ஆ மந்திராலயம்னு சொல்கிற ஒரு ஊருக்கு போக போகிறோம். அங்கே வந்து கோயில் இருக்கா, ராகவேந்திரா கோவில். அங்கட அண்ணாச்சி தான் கூட்டி கொண்டு போகிறார். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். அம்மா பஸ்ஸில் இருக்க ஏறுறதுக்கு சனத்தை. இது நான் வந்து அங்கே நடந்தான் பஸ் ஸ்டாண்டு. இன்றைக்கு சீட்டு கிடைச்ச மாதிரி தான். ஃப்ரீ பஸ் விட்டு முழு பேரும் இஞ்சால. ஹாய் காய் சொல்லுங்க. ஹாய் உங்களுக்கு என்ன செய்வோம் போவோமா? சீட்டு கிடைக்காது போல. என்ன பிளான்?
போகணும். ஒரு போட்டோ எடுங்க.
அதான் செய்ய போகிறோம். சீட்டு பிடிக்காத பாரு பாடு.
ಏನು ಆನಿತಾ ಬಸ್ ಏನು ಎರಡೆರಡು ತಾಸು ನಾಲ್ಕು ನಾಲ್ಕು ತಾಸು ಬಿಟ್ರೆ
ஆ Tamil Sri Lanka.
Tamil
No seat, no seat.
No seat.
ஐயோ, that's why womens are too much here.
Karnataka ಸರ್ಕಾರ given useless schemes, not for men.
அப்பா என்ன இப்போ ஒரு பாரு இல்லையா?
Phone
<laughs> Um, English, Sinhala. I'm not India. I am Sri Lanka.
Sri Lanka.
That's why I don't know any languages.
Wow.
<laughs> You, yeah, Jaffna.
Jaffna.
How do you?
Colombia.
I know, Colombo.
Colombia.
No, Jaffna.
ಹಾ.
ನೀವು ಯಾವ ಊರಣ್ಣ? ಇದೇನಾ ನಿಮ್ದು? ಇದೇನಾ ಸುನ್ನೂರ?
ಹ್ಮ್. Sullur ನಾವು Gangavathi.
ಯಾವ ಕೆಲಸನ? Job?
Job mobile shop.
Oh,
Are you Sri Lanka?
ah. First time here.
I never expected Sri Lanka man I see today.
Because of him, I here here. He's my YouTube follower. So now, yeah, thank you.
Hmm very happy to see you. Maybe I come or not Sri Lanka, I just seen you.
Yeah, no problem. You will come, maybe. Oh, coming, coming, ladies coming. Ladies வந்து கொண்டே இருக்கிறாங்களாப்பா.
For ladies free.
பேசாம
ತಡಿ, ಎಲ್ಲಿ ಹೋಗ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ತೇನೆ ತಡಕ.
சீட்டை படிங்க வார.
All ಖಾಲಿ ಎಲ್ಲ ತುಂಬಿಸ್ಬಿಟ್ಟಿರ್ತಾರೆ ಇವಾಗ ಅವು ಇವು ಯಾಕೆ ಈಗ ಅವೆಲ್ಲ ಪಾರ್ಸಲ್ ಆಗದವ ಅಲ್ಲಿ. Do you have YouTube channel?
Yeah, YouTube.
Still one hour should be you stand here.
Oh, coming, coming. Where is coming? <laughs> Coming. வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க. லேடிஸாக தான் வந்துட்டே இருக்கிறாங்க.
ಏನಜ್ಜಿ ಬರ್ರಿ ಜಲ್ದಿ ಜಲ್ದಿ.
அப்போ எங்க
ಅರ್ಧ ತಾಸ ಹಂಗೆ ಬರದೇ ಬರೋದು.
வந்து வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க.
ಐವತ್ ಜನ ಬಸ್ ಒಳಗೆ ಇನ್ನೂರು ಜನ ಬರಾಕತ್ತಿರಲ್ಲ.
ஓ, non stop.
Fifty seats only, two hundred people inside.
That's why coming.
This is India.
I don't know. Okay, coming.
I said ನಾ still one hour you stand here.
Coming, coming. எத்தனை பேர் வாராங்களாண்டு வந்துட்டு அங்க அதுக்குள்ளே ஒரு அம்மா அடிக்கிறாங்க.
See how many peoples
Coming.
do you seen in your country?
No, no. We we have ninety percent ladies. Oh, party up.
Are you roaming country?
Huh?
Roaming?
Huh?
You roaming?
I don't know. Sorry.
You roaming?
Ah,
Traveling? Go go inside.
right, right, right. இது என்ன பப்பா இதுல இருக்கா? சீட்டு பிடிச்சாச்சு.
ராய்ச்சூருக்கு போனோம்னா பஸ்
என்ன பகுடியண்டா இப்போ நான் பஸ் ஏறினாங்களோ ஏறி இது இந்த ஆளை நம்பி ஏறினா இந்த ஆள் கொண்டு வந்து இன்னொரு இடத்துல இறக்கி விட்டுட்டு இங்க இருந்து இன்னொரு பஸ் எடுக்கணுமா? நே பஸ் எடுக்கலாம்னு கேட்டால் தான் வந்து கர்நாடகா இல்லையா திருச்சியா மட்டும் இப்போ கதையை மாத்துறாரு. பக்கா ஆள் கவனமா இருக்கணுமா என்ன? இப்போ என்னத்துக்கு இங்கே வந்திருக்காருன்னா இதுக்கு நம்ம வந்து குளிக்க போகிறோம்.
நாங்க இதை பிடிக்க சார் ராய்ச்சூர் இளநியா?
இல்லை நீ இது வந்து ரைஸ், இதோ ரைசூர்
அங்க போய் குடிச்சுக்கலாமா இங்க குடிக்கலாமா?
உங்களை நம்பலாது கடுப்பாயிட்டான். எங்க
நாங்க பஸ் போக போதும் போயிடலாம், ஏறுங்க.
ம்
ஆனா ராய்ச்சூரா?
ಕರೆಂಟ್ ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿಂದ ಟಿಕೆಟ್ ಬರೋದಲ್ಲ ರಾಯಚೂರು ಹಿಂಗ್ ಹೋಗಂತಿದ
ஆ ராய்ச்சூர் இல்ல அது? ஆ மந்திராலயமா?
ಸರ್. ರಾಯಚೂರು ಹೋಗಲ್ರಿ ಇದು ಸರಿ, ಎಲ್ಲಿ ಹೋಗಿ ಸಿಗ್ಬಿಡ್ತೈತೆ, ಸ್ಟ್ರೈಕ್ ಐತೆ ಅಂತ ಅಲ್ಲಿ.
என்னவா என்னவா
ராய்ச்சூர் இது போகாதா?
அடப்பாவி வேதா வீட்டை போமா, வீட்டை போயிட்டு பிளான் பண்ணி படி வருவோம். ஓகேயா?
பாப்போம்,
நான் கேட்டா சொல்லுவேன் பிளான் போவோம், அப்படி செய்வோம் வாங்க. நாளை போகிற டயர்ட் ஆயிரும் ஐயா. என்ன செய்வோம்? ரிட்டர்ன் பண்ணுவோமா?
நாங்க பஸ்ல உட்காந்தோம்.
அது என்ன பஸ்?
ராய்ச்சூர்
சரி
ராய்ச்சூர்ல பாப்போம், ஒத்தூர் இல்லைன்னா ரிட்டர்னு நான் ஸ்டாப்ல உட்காந்துடலாம்.
சரி வரா, சரி வரா. ஏன்டா இனி கோவா போகிறது பிளானுகள் பண்ண வேணும், டயர்டு இருக்கு, ரூம் புக் பண்ண வேணும்,
ஒரு ரூம் அங்க போய் பார்த்துக்கலாம்,
இப்படி நடக்க வேணும் என்ன? இல்லை அங்கே ரூம் பார்க்குறதுக்கு
அங்க போய் உட்காந்துடலாம்.
பக்கத்து வீடுக்காரட்ட வீடு மாதிரி அங்கே. ஆ இப்போ தான் பஸ் வருது.
சார் ராய்ச்சூரா?
என்னவா
ಐವತ್ತು ಮಾಡ್ಕೊ, ಫಿಫ್ಟಿ ಮಾಡ್ಕೊ, ಬರಂಗಿಲ್ಲ. ಇಲ್ಲೇ ಇರೋರು ನಾನು.
वीडियो कर ले को डालना क्या? हाँ।
என்னவா?
ಹೌದು.
हाँ। देखो।